காலை வணக்கம். சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. கண்டுனை அழைத்த தேவன் கைவிடுவாரோ? சோர்ந்து போகாதே மனமே, சோர்ந்து போகாதே. ஆமாங்க, வேதத்துல நம்ம இந்த சம்பவத்தை வாசிக்கிறோம். ஒரு பட்டணத்துல நியாயாதிபதி ஒருவன் வாழ்ந்து கொண்டிருந்தானா. அந்த நியாயாதிபதியின் இடத்துல ஒரு விதவை தனக்கும் தன் எதிராளிக்கும் இருக்கிற காரியத்துல நியாயம் செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கொண்டாங்களாம். இந்த நியாயாதிபதி கடவுளுக்கு பயந்தவனும் அல்ல, மனுஷனை மதிக்கிறவனும் அல்ல. ஆனாலும் இவங்க சோர்ந்து போகாம தினைக்கும் இவரிடத்துல வந்து நியாயம் செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கொண்டே இருந்தாங்களாம். ஒரு நாள் இந்த நியாயாதிபதி தொடர்ந்து இவங்க கேட்டுக்கொண்டே இருக்காங்களேன்னு சொல்லி அவங்களுக்கு நியாயம் செய்தானாங்க. ஒரு அநீதியுள்ள நியாயாதிபதி சோர்ந்து போகாம தன்னிடத்துல தொடர்ந்து நியாயம் செய்யணும்னு கேட்டுக்கொண்டவங்களுக்கு நியாயம் செய்தால், அன்பு நிறைந்த நம் தேவன், நம்ம மேல அதிகமான அக்கறையுள்ள நம்முடைய ஆண்டவர், இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிடுகிற உங்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாராங்க? சீக்கிரத்துல நியாயம் செய்வாருங்க. Don't give up. சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணுங்க. எந்த ஒரு காரியத்துல ஒரு அற்புதம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி இத்தனை நாளும் நீங்க போராடி ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களோ, அந்த காரியத்துல சீக்கிரத்துல ஆண்டவர் வர அற்புதம் செய்ய போறாருங்க. சோர்ந்து போகாதீங்க. அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, ஏதோ ஒரு காரியத்துக்காக நான் எவ்வளோ ஜெபம் பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவே இல்லையேன்னு சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. சோர்ந்து போகாம ஜெபிக்க கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு பலனையும் கிருபையையும் நீர் தந்தருள்வீராக தகப்பனே. அப்பா, நீர் நியாயம் செய்வீர் ஆண்டவரே. நிச்சயமாய் ஏற்ற நேரத்துல இரவும் பகலும் உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் நியாயம் செய்வீர், நன்மை செய்வீர், விடுதலை தருவீர் ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை செய்வீர் ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம் சுவாமி, விசுவாசிக்கிறோம். சீக்கிரத்துல நீங்க அதை செய்ய போறீங்க இயேசுப்பா. உம்மை நாங்கள் நன்றியோடு கூட துதிக்கிறோம். துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.